மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இருக்கிற புளியகுளத்தில் இருக்கிற முந்தி விநாயகர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோவில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய திருக்கோவில் சொல்கிறாங்க. ஒரே கல்லால் ஆன இந்த கோவில், நூற்றி தொண்ணூறு டன் எடையுள்ள இந்த விநாயகர் கோவில். ஆமாம் மக்களே, பத்தொன்பது அடி உயரம் கோவில் இது. மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு. ஆமாம் மக்களே, இன்றைக்கி எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம புளியகுளத்தில் இருக்கிற கோயம்புத்தூர் புளியகுளத்தில் இருக்கிற முந்தி விநாயகர் திருக்கோயிலுக்கு தான் போகிறோம். ஆர்ஆர் போகிறோம். பார்த்தீங்கன்னா நான், என் பையன், அப்புறம் என்னோடய பொண்ணு, அப்புறம் என்னோடய ஒய்ஃபு எல்லோரும் சேர்ந்து தான் போயிட்டுருக்குறோம். ஆமாம் மக்களே, வாங்க, நீங்களும் வாங்க, வந்து அந்த கடவுளின் அருளை பெறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாங்க மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்குறோம், நீங்களும் வாங்க, நீங்களும் அந்த விநாயகரின் அருளை பெறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாங்க போகலாம். போகும்போது பெட்ரோல் அடிக்கலான்னு பெட்ரோல் பங்க்கு போனோம். அங்கே போனால் அங்கே லவ் பேர்ட்ஸ் வந்து நிறையா கூண்டு கூண்டாக வச்சு வளர்த்திட்டு இருந்தாங்க. ஆமாம் மக்களே, அந்த பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் அடிக்கும்போது அந்த வீடியோ எடுத்தோம், அதை பாருங்கள் மக்களே. ஓகே வாங்க மக்களே, அதை அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் பார்க்கலாம்.
அழகா இருக்கா?
எனக்கு இதாம வேணும்.
ஆ, அது அவங்க வைக்கல, அவங்களுக்கு அழகுக்கு வச்சிருக்கிறாங்க. ஒயிட் கலர் லவ் பேர்ட். கிளியா லவ் பேர்ட்ஸா?
கிளி.
ஒண்ணுதான் இருக்கு. இது வேற, இதுதான் கிளி. அங்க ஒரு குண்டுக்குள்ள ஓடிடுச்சு.
எல்லாமே சூப்பரா.
இங்க வேற குருவி, குருவி.
குருவியா?
ஆமா,
அம்மா குருவி.
வளர்த்துறாங்க.
பண்ணிட்டேன். இல்ல, இப்பதான் ஆன் பண்றேன்.
நீ எல்லாத்தையும் எடுறீ.
இப்படிதான் இங்க ஹாய் சொல்லு.
ஹாய்.
மக்களே போயிட்டு இருக்கோம் பாருங்க.
வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ ஓகே, ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, வண்டியில போகும்போது பேக்ல பின்னாடி உக்காந்துட்டு வர்றவங்க வந்துட்டு ஹெல்மெட் போடுங்க, அப்புறம் மெது ஃபோன் வந்துட்டு வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாரு.
மெதுவாக தான் நாங்கள் போகிறோம்.
ஸோ ரொம்ப நன்றி சொன்னவங்களுக்கு. ஸோ என்ன பண்றது, ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் காட்டணும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் வீடியோ எடுத்தேன். ஸோ ஓகே, நம்ம கோயிலில் போய் மீட் பண்ணலாம். ஓகே,
மக்களே, ஃபைனலாக வந்தாச்சு நம்ம புளியகுளம் விநாயகர் கோவில். பாருங்கள், என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். ஓகே, வாங்க மக்களே, நம்ம போய் வரிசையில் நின்று தான் கா சாமி கும்பிட வாங்க போகலாம். மக்களே, சாமி கும்பிட்றதுக்கு வரிசையில் நின்றுட்டுருக்குறோம் பாருங்கள். சரியான டிராஃபிக் மக்களே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கூட்டம் வந்து வரிசை வந்து சின்ன வரிசை தான், சீக்கிரம் சாமி கும்பிட்டாச்சு. ஆனால் சரியான டிராஃபிக். பின்னாடிலாம் வந்தீங்கன்னா வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? ஆமாம் மக்களே, எல்லாம் இந்த புது கார் வாங்கிட்டு வந்து பூஜை போட்டால் அதே மாதிரி பூஜை போட்டோம்னா, ஃபஸ்ட்டு தடவை பூஜை போட்டோம்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம வாகனம் வாங்கிட்டே இருப்போம். புது வண்டி வாங்கிட்டு வந்து பூஜை போட்டால் மறுபடியும் புது வண்டி எடுத்துகிட்டே இருப்போம்னு ஒரு நம்பிக்கையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வரிசையாக நிற்கிது பாருங்கள் காரு. எல்லாம் புது வண்டி தான். எல்லாம் பூஜை போட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க மக்களே. அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு ஏதாவது வண்டி வாங்கிட்டே இருக்கணும்னா இந்த கோயிலுக்கு வந்து பூஜை போட்டு நீங்களும் வேண்டிட்டு போங்க. வாங்குற நம்பிக்கையில் வா எல்லோரும் பூஜை போடுறாங்க, நீங்களும் வாங்குவீங்க. ஓகே மக்களே, பாருங்கள், நம்ம சுற்றி வந்தாச்சு பாருங்கள். இதுதான் அந்த கோயிலின் என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கோயிலுடைய பெயர் வந்து முந்தி விநாயகர் திருக்கோவில். இதுதான் அந்த வெளியே வர வழி. இது வந்து அந்த வெளியே வர வழி வந்து இது இது உள்ளே போகிற வழி, கோயிலுக்கு உள்ளே போகிற வழி. பாருங்கள், நாங்கள் இப்போ தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம் அப்படியே. பாருங்கள் மக்களே, உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இதோ போர்டுலேயும் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, எத்தனை மணிக்கு மூடுறாங்கன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். காலையில் காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியானம் ஒரு மணி வரைக்கும் திறந்துருக்கும் மக்களே. அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நட திறந்துருக்கும். ஓகே மக்களே, அதுக்குள்ளே வந்து சாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, பாருங்கள், இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா புலிகுளம். புலிகுளம் நீங்கள் வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த நாலு பக்கம் ரோடு வரும். அந்த நாலு பக்கம் ரோடுக்கு சென்டரில் வந்து அந்த கோயில் அமைஞ்சிருக்குது. ஆமாம் மக்களே, ஒரே கல்லான திருக்கோயில், நூற்றி தொண்ணூறு எடையுள்ள விநாயகர் கோவில். பாருங்கள் மக்களே, பத்தொம்பது அடி உயரம். இந்த கோவிலோட சிறப்பு அதுதான். ஆமாம் மக்களே, பத்தொம்போது அடி உயரத்தில் இருக்கிற இந்த கோயில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கோவில்னு சொல்கிறாங்க இந்த முந்தி விநாயகர் திருக்கோவில். வாங்க மக்களே, சாமியார்களை நீங்களும் பெறுங்கள், வாங்க கும்பிட்டுக்குங்க. நானும் என்னுடைய சப்ஸ்கிரைபரும் அப்புறம் என்னுடைய மக்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் ந நல்லா வளமும் நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி கும்பிட்ருக்கோம். நீங்களும் கும்பிட்டுக்குங்க. அங்கே கோயிலுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் ஷார்ட்ஸாக எடுத்துருப்பேன். ஓகே பாருங்கள், இந்த இதான் கோயிலுக்கு பின்னாடி வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம் பாருங்கள். கோயிலை சுற்றி வரும்போது எடுத்தோம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு பக்கத்தில் நவகிரக கோவில், விநாயகர் கோவில் சொல்லுவாங்க. அந்த கோவில் தான் இது. பாருங்கள், மரத்தடிக்கிட்ட வச்சுருக்காங்க இந்த சாமி. இந்த சாமி கடைசியாக வரும்போது கும்பிட்டு வந்தீங்க கும்பிட்டு வந்துடுங்க, உங்களுக்கு பிடிச்ச சனியெல்லாம் போயிடும். ஓகே மக்களே, ஓகே மக்களே, பார்த்துக்குங்க. நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டுருக்கோம்.
நீங்களும் சா அந்த அருளை பெற்று
நீங்களும் எல்லா வளமும் பெ பெற்று நல்லபடியாக இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள் மக்களே, நாங்களும் கும்பிட்டு வந்துட்டோம். நீங்களும் கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் அந்த கோயிலுக்கு பின்னாடி சுற்றி சாமி கும்பிட்டு எங்களுக்கு தேங்காய் ஒன்று உடச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் மக்களே. நீங்களும் வாங்க, இந்த கோயிலுக்கு வந்து விநாயகர் அருளை பெறுங்கள் என்று சொல் சொல்லிக் கொள்கிறேன்.
கும்பிடுங்க. வேண்டாம், எடுக்க வேண்டாமாமா.
எடுக்கல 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 சாப்பிடுடா.